Hello viewers, இது பார்த்தீங்கன்னா ஒரு ghost movie தான். இது பார்த்தீங்கன்னா ghost மூவியில் டே 1. இங்கேருந்து எங்கேயோ சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்கேரியாக இருக்குது. என்னடா இது, எங்கேருந்தோ சவுண்டு கேட்குதுன்னு திரும்பி திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லையே. எங்கடா எங்கேருந்தோ யாரோ மூச்சு விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் யாரோ அங்கேருந்து மூச்சு விடுறாங்க. அந்த புலி மூச்சு விடுதா? யார் மூச்சு விடுறா தெரியவே இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ் திருப்பி யாரோ மூச்சு விடுறாங்க. ஏதோ பயமாக இருக்குது. இந்த வீட்டை விட்டு வெளில போயிடணும். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வெளில போயிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய். ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீட்டை விட்டு என்ன ஆகும்னே தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு இப்போ எப்படி வெளில போகிறதுனே தெரில. வாங்க நம்ம போய் ஜன்னலில் போய் பார்ப்போம் வெளில யார் தான் இருக்காங்கன்னு. ஐயோ யாரோ இது கத்துறா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஜன்னல் கிட்ட இருந்தால் யாரோ கத்துற மாதிரி கேட்குது. யாரோ சிங்கம் மாதிரி கத்துற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் யார் கத்துறாங்கன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இங்கன்னு சத்தம் கேட்குது, அங்கங்கே இடி இடிக்குது, அங்கங்கன்னு திடீர்னு திடீர்னு. ஐயோ எங்கே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கூட சவுண்டு ஏதோ கேட்குது. ஏய் இங்கேருந்து நம்ம நாய் குலைக்குதுன்னு நினைக்கிறேன். யாரா அது? யாரா அது வயலின் வாசிக்கிறான்? டேய் என்னடா இப்படி போட்டு குழப்புறீங்க? ஒரு ஒரு சைடும் இப்படி இப்படி பண்ணுறாங்க. இந்த வீடு நம்ம வெளில போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் யாரா அது பூனை குட்டி கத்துது? அப்பா நம்ம எப்படியும் ஒரு நாள் ஓட்டிட்டோம். இப்போ நம்ம இந்த நைட்டை நம்ம ஃபுல்லாக பேய் வராமல் இருந்தால் சொல்லுதான். என்னடா எங்கேருந்தோ யாரோ நடக்கிற சவுண்ட்லாம் கேட்குது. ஃப்ரெண்ட்ஸ் எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. அங்கே லைட்லாம் எரியுது. நான் ஆன் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. யாரா அப்படிலாம் பண்ணுறா? எந்த பூதண்டா அது? சந்திரமுகி படத்தில் சொன்னாங்க தூரத்தில் நாய்க்கு குலைச்சி தூரத்தில் பூனை குலைச்சா பேய் இருக்குன்னு. அதே மாதிரி இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி யாரோ தக்க தக்களிலாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வெளில போவோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்படியும் நம்ம ஒரு நைட்டு முடிச்சிட்டோம். காலையில் மட்டும்தான் இருக்குது. காலையில் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னடா பேய் வீட்டுக்குள்ளே இருக்கா காருக்குள்ளே இருக்கா? காரில் இன்னும் வீட்டோட ரொம்ப சவுண்டு கேட்குது. ஆஹா என்னடா இந்த கார் இப்படி ஆட்டுது? நம்ம என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நிற்க சொல்லுவோம், எங்கேயாச்சும் அவன் இருந்தானா. டேய் நண்பா, எங்கடா இருக்க? டேய் நானாடா, நான் சென்னை கேம்ப் ரோடில் போயிட்டுருக்கேன்டா. சென்னை கேம்ப் ரோடா? நானும் அங்கே தான்டா இருக்கேன், கொஞ்சம் ஸ்லோவாக போட, நான் வந்துடுறேன்டா. ஐயோ இந்த கார் வேறு செம்மையாக குலுங்குது. டேய் ரோட் சைடில் போடா. டேய் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி குலுங்குது? ஏய் என் நண்பன் வேறு எங்கே இருக்கானே தெரியலையா. சென்னை கேம்ப் ரோடு மட்டும்தான் சொன்னான், அதுக்கப்புறம் எங்கே இருக்கானே சொல்லலையே. ஓடுறா ஓடுறா ஓடுறா. எனக்கு தெரிஞ்ச ஏர்போர்ட்டில் இருப்பானா, சென்னை ஏர்போர்ட்டில். வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம். ஏய் இவன் தான் அவன். ஏய் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான். ஏய் எங்கடா உன்னை தேடிக்கிட்டே இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிற. டே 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 எனக்கு ஒரு பிரச்சனைடா, அதுக்கு மட்டும் கொஞ்சம் தீர்வு கொடுறா. டேய்
டேய் என்னடா என்னடா உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
டேய் அதுவாடா, என்னை ஒரு பேய் போட்டு துவைச்சி எடுக்குதுடா. அது என்னை போட்டு வீடு காரு எல்லாத்துலேயும் என்னை துரத்தி துரத்தி அடிச்சு வருதுடா. தூங்க முடியல, சாப்பிட முடியலடா. காரை போட்டு கவுத்தி எடுக்குதுடா. நான் என்னடா பண்ண, ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுறா.
டேய் எனக்கு தானே இதே மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு. என்னது என்னது? டேய் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குடா. என்னது, 4-5 நாய் அவன் வீட்டில் வளடா.
டேய் நண்பா, ஏற்கனவே வீட்டில் நாய் கத்துற மாதிரி தான்டா இருக்குது. இருந்தாலும் நீ சொல்கிற மாதிரி ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் போய் 5-6 நாய் வளர்ப்போம். போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஸ்டாலின் தான் வராரு. உசாரையா உசாரு. ஐயோ என்னடா இந்த காரை போட்டு ஏதோ திருப்பி டேய் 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 பேயா டேய். ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை போட்டு புரட்டி எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஐயோ எனக்கு வேறு பயமாக இருக்குது. ஏதோ பேய் வேறு என்னை புரட்டி புரட்டி எடுக்குது திடீர்னு. எப்படியோ நம்ம வீடு கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போனால் நம்மளை திருப்பியும் பேய் துரத்தும் தான் நினைக்கிறேன். நம்ம கார் அதனால நம்ம இங்கேயே விட்டுட்டு போயிடலாம். வாங்க கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வெளியே எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ ஏதாச்சும் எமர்ஜென்சி இங்கேயே நம்ம போய் கார் பார்க் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க.
என்னடா வீடு இவ்வளோ அமைதியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சைலண்ட்டாக பார்ப்போம் உள்ளே என்ன நடக்குதுன்னு. அந்த கண்ணாடி வேற நான் ஃபுல்லாக பிளாக்காக ஒட்டி வச்சுட்டேனே. என்னடா உள்ள இடி, என்னடா என்ட்ரியே இப்படி குமுங்குன்னு இருக்குது. சரி உள்ளே போய் தான் பார்ப்போம். நம்ம வீடு தான் இது, அதனால் நம்ம வீடு தான் நம்மளால விட்டு கொடுத்துட்டு போக முடியாது. வாங்க. இல்லை இல்லை இல்லை, என்னடா இங்கே ஏதோ வந்து தொங்குது ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு நடுவில் வந்து தொங்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ போயிருச்சதுமோ திடீர்னு திடீர்னு வந்து படத்தாகுதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புலி ஃபோட்டோவை பார்த்தா பயமாக இருக்குது. இந்த புலி ஃபோட்டோவை இங்கே வச்சிருக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், பேயே பேயே, ஐயோ பேயே எங்கேருந்து வர? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு ரொம்ப மாயாஜமாக இருக்குது. ஓ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இன்னொன்று, சுச்சோ இன்னொன்று வேறு அங்கே இருக்குது. ரெண்டு பேய் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுக்கு என்னன்னா கால் முளைச்சிக்கிட்டு இருக்கு, இன்னொன்றுக்கு என்னன்னா மூஞ்சி மட்டும் இருக்குது. நல்ல வேளை ஓடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேய், நீ இங்கே தான் இருக்கியாடா? உன்னை இவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கேன்டா. நீ இருந்தாதான்டா, நான் இருந்தால் பேய் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ சிங்கிளாக வந்து மாட்டிக்கிட்டியேடா. அது யார் அது மேலேருந்து நாய் இழைக்குது? பாஸ், அது நீங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வர சொல்லுங்க பாஸ். அவங்க தான் பாஸ், அவங்க ரெண்டு பேரும் மேலே தான் பாஸ் இருக்காங்க. ரைட்டு விடு, 3 பேர் ஆயிட்டீங்களே நீங்கள், பார்த்துக்கலாம். டேய், இப்போ நான் 3 நாய் வளர்க்குறேன்டா, 3 பேர் சேர்ந்து என்னை காப்பாற்றணும்டா. டேய், என்னடா வெறுமனே கொளுத்துறீங்க? பேயை பார்த்தீங்களா இல்லையா? சரிடா, நான் வேலைக்கு வெளில போகிறேன். வீடை பார்த்துட்டு பத்திரமா இருக்கணும். அப்புறம் பேய் வந்து பிடிச்சிட்டு போயிடும். நான் போயிட்டு வர வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். சரி, பத்திரமா இருங்க.
இன்னைக்கு இந்த காரில் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. இது வரைக்கும் வைப்பேன். டேய் நெய்பருங்களா, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சவுண்டு கேட்குதாடா? எனக்கு கடமுடான் கடமுடாங்குது, உங்களுக்கு அந்த மாதிரி கேட்குதா? எங்களுக்குலாம் அந்த மாதிரி இல்லை. என்னடா நீ பேசுகிறதே ஒரு மாதிரி பேசுகிற டேய். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப தூரம் போனோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் நைட் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் என்ன நடக்கும்னு பார்ப்போமே. அடா கும்முன்னு ரொம்ப இருட்டாக இருக்குது. ஐயோ நாயெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியலையே. என்னடா இந்த இதோட சவுண்டே கோஸ்ட் மாதிரி தான் இருக்குது. என்னடா குலைக்கிற நாயெல்லாம் அப்படியே வாய்ஸ் நம்ம இழுக்கிற மாதிரி இருக்குது. டேய் ராக்கி, என்னடா உனக்கு ஆச்சு? ஏன்டா இப்போ இல்லாமல் வாய்ஸ் போயிடுச்சு? என்னடா ஆச்சு? டக்குன்ற ஹாஸ்பிட்டல் போகலாமாடா? பாஸ், நைட்டு என்ன நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க பாஸ். அதனால் என்ன கோஸ்டால் என்னை சமாளிக்க முடியல பாஸ்.
ஏன்டா கத்துற? பேய் சத்தத்தோட உன் சத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குடா. டே கொஞ்ச நேரம் அமைதியாடுற, உள்ளே போய் என்ன நடக்குதுன்னாச்சும் பார்த்துட்டு வரேன்டா. ஏய் சத்தம், அங்கேருந்து யாரோ மியூசிக் வைக்கிறாங்க. ஐயோ யாரோ சிரிக்கிறாங்க. திருப்பி அதே லைட் ஆனில் இருக்கு. டேய் என்னடா இங்கே நடக்குது? டேய் பயம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிச்சோ இன்னைக்கு நைட்டு தூங்கி எழுந்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. வாவ், இன்னைக்கு இந்த டே ஆச்சும் கொஞ்சம் பேய் இல்லாமல் போனால் நல்லா தான் இருக்கும். பேய் இருக்காது, நம்பிக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். வெளியே போய் என்ன இருக்குன்னு தான் பார்ப்போமே. என்னடா இப்போவும் மங்கி மாதிரி கட்டுது நம்ம ராக்கி. பாஸ் நைட்லாம் நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் பாஸ் தெரியும், உங்களுக்கு தெரியுமா பாஸ்? சரி விட்றா விட்றா, நல்லா அப்படி தான் இருக்கும். நைட்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு, காலையில் ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக எங்கேயாச்சும் போவோம்டா. வாடா அப்படியே லைட்டாக ஜம்ப் பண்ணி போவோம்டா. வாடா நீ வந்து உள்ள குதி. ஏ வாடா டேய் ராக்கி வா, எங்கே இருக்க? பட்டு பாடவா பட்டு கேட்கவா பட்டு பாடவா ஏய் பட்டு கேட்கவா. ஆ ராக்கி எங்கே போயிட்டான் நம்ம ராக்கி? ஏய் நான் ரெடி தான் வரட்டா அண்ணே, நான் இறங்கி வரட்டா. எவருக்கும் சிங்கத்தை சிங்காதப்பா, எவருக்கும் ஏறுட்டு மாறாதப்பா. ஓகேடா குளிச்சுட்டு வந்துட்டேன், நான் எங்கேயாச்சும் போவோம். இன்னைக்கு எனக்கு ஒர்க்கு நிறையா இருக்குது, நான் வேணா வெளில போயிட்டு வருவா, நீ கம்முன்னு பேயை பார்த்து. என்னடா பேய்னாலே உனக்கு அவ்வளோ பயமாடா? சரி சரி விடு விடு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ்டா, எனக்காகடா. டேய் எப்படி இருந்தாலும் நான் உன்னை கூட்டிகிட்டு போக முடியாதுடா, அப்புறம் வீட்டை யாரா பார்த்துப்பா. சரி ராக்கி, நான் முடிவு பண்ணிட்டேன், நான் கிளம்பிட்டு வந்துடுறேன். கம்முன்னு வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கணும், ஓகேயா? பட்டு கேட்கவா பட்டு பாட்டவா. ட்ரெஸ் மாத்தாச்சு. ராக்கி நான் வெளில போயிட்டு வரேன், வீட்டில் பத்திரமா பார்த்துக்கோ, எந்த திருடனும் வரக்கூடாது. நான் காரை எடுத்துகிட்டு போயிட்டு வரேன், அந்த வீட்டை பார்த்துக்கூடா. என்னோட வீடை பார்த்துக்கணுன்னே சொன்னோன்னே நாய் குரங்கு மாதிரி கத்துற.
ஓகேடா, சேஃபாக இருந்து கூடா. பை பைடா. என்ன ஆரம்பமே தடங்கலாக இருக்குது. சரி சரிடா, இன்னைக்கு பாப்போம் என்ன நடக்குதுன்னு. பாய்டா. என்னடா வீட்டில் நடக்கிற சத்தம் காருக்குள்ளே கேட்குது. சரி பார்ப்போம், போய்கிட்டே இருப்போம். சமாளிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். காரை போட்டு பயங்கர ஆட்டம் ஆட்டுதுடா எப்பா. எப்படியும் மெயின் ரோடுக்கு வர வந்துட்டோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஐயோ, காரோட ஜன்னல்லாம் உடையுது. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கார் இடிக்குது, ஜன்னல் பூட்டுது, ஜன்னல் திறந்து திறந்து மூடுது, கதவு ஒரு சைடாக போயிட்டே இருக்கு, இன்ஜின் என்னமோ ஆகுது.
என்னடா கதவெல்லாம் தானாக திறக்குது, உள்ளே என்ன நடக்குதுன்னு வேற தெரியலையே.
அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேரிங் வேறு திரும்பிக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுனே தெரில. எனக்கு வேறு ரொம்ப ஸ்கேரி. கடவுளே காப்பாற்றுற எப்படியாச்சு. ஆஹா, வண்டியை போட்டு ஆட்டுதே, நான் இப்போ என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட், என்னடா போதும் இப்படி ஆட்டுற? டேய் ஏய், சத்தம் கேட்குதுடா டேய். ஃப்ரெண்ட்ஸ், காரை போட்டு செம்மையாக ஆட்டி உடைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கதவும் சைடு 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 சைடுன்னு போயிட்டுருக்கு. ஐயோ, என் ஃப்ரெண்டு வேறு எங்கே இருப்பான்னு தெரியலையே. என்கிட்ட வேறு ஃபோன் இல்லை, வீட்லேயே மறந்துட்டேனே. ச்சே, ஐயோ டேய், என்னடா செம்மையாய் காப்பாத்தே. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி போகிறதுனே தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏதாச்சும் ஷாப்பிங் மால் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஜாலியாகவும் இருக்கும். பேய் இருந்தாலும் நம்மளுக்கு இருக்கிறதும் தெரியாது. வாங்க நம்ம போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா என் வண்டியை அந்த பூதம் போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்குது. ஸ்டேரிங்லனா ஒரு சைடு, நான் ஒரு சைடு திருப்புறேன், அது என்னன்னா ஒரு சைடு திருப்புது. ஐயோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணுது? நம்ம கிட்ட கோவாவே வந்துடுவோம் போலயே. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப தூரம் வந்துருச்சு. எப்போ தான் நம்ம ஷாப்பிங் மால் வருவோன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது. ஸ்டேரிங்கை திருப்புது, என்னென்னமோ பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இறங்கி போவோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்குள்ளே போய்ட்டு திரும்பி ஒரு குட்டியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளில வந்துடுறோம். வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம காருக்கு போய்ட்டு திருப்பி வீட்டுக்கு போயிடலாம். இப்போ வேறு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எனக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது. ட்ரை பண்ணுவோம் வாங்க. நம்மக்கிட்ட தான் ஃபார்ச்சுனர்னு இருக்குல்ல. பேயை போட்டு இடிச்சு சொல்லலாம். ஆனால் நான் ஒரு முட்டாள் ஃப்ரெண்ட்ஸ். பேயே கண்ணுக்கு தெரியாது என்ன என்னென்னலாம் பண்ணுறேன் நான். ஏய் இப்படிட்டான் கிருட்டு கிருட்டு டும் டும் பத்தி கம்மிங் இப்படி டிருடுடு. நான் ரெடி தான் வரட்டும் அண்ணே, நான் வீட்டுக்கு வரட்டும். எவனுக்கும் சிங்கத்தை சிங்காதப்பா, எவனுக்கும் என் ரொட்டி மாறுறதுப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க, நம்ம செம்ம ஐடியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், போய் தூக்கி அடிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குது. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஃப்ரெண்ட்ஸ் வாசல்லே 2 போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க, துப்பாக்கியோட நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் AK-47லாம் எல்லாம் அப்கிரேட் பண்ணி நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பேய் இன்னைக்கு தூக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போய் போலீஸ்கிட்ட போய் கேட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குதான்னு பார்ப்போம். போலீஸ் ஸ்டேஷன்லாம் பெரிய ஆளுங்க தானே, பார்த்துருவோம். அவங்களாம் பயப்படவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பயப்படவே மாட்டாங்க, கெத்தாக நிற்பாங்க. வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். ஐயோ இதே பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்க்கிங் பண்ணணும். இந்த பிரச்சனையை நம்ம தினமும் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைன் போட்டுடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் 1000 ரூபாய்க்கு. நீங்களும் அந்த மாதிரி தப்பாக பார்க்கிங் பண்ணிடாதீங்க, அப்புறம் உங்களுக்கும் ஃபைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கிங் பண்ணிக்கலாம் அழகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கிங் பண்ணியாச்சு. வாங்க நம்ம போவோம். போலீஸ் போலீஸ் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, என்ன ஒரு பேய் துரத்துது.
போலீஸ், எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை போலீஸ். என்ன ஒரு பெரிய பேய் துரத்திக்கிட்டே இருக்கு போலீஸ். நீங்கள் கன்லாம் வச்சுருக்கீங்க. என்னென்னா காரில் துரத்துது, வீட்டில் துரத்துது, என் நாய் ஒரு மாதிரி கத்துது, எல்லாமே ஒரு பிரச்சனையாக தான் போலீஸ் இருக்குது.
டேய், அது ஏன்ட்ட ஏன்டா சொல்கிற, உள்ளே போய் சொல்கிறா.
சார் சார் நீங்களாச்சும் சொல்லுங்கள் சார். நீங்கள் பார்க்க அவங்களோட கொஞ்சம் பெரியவங்களாக தான் சார் இருக்கீங்க.
டேய், அது நான் கிடையாது, உள்ளே போகிற.
சார் சார் என்ன ஒரு பேய் துரத்திக்கிட்டே இருக்குது சார். அது என்னென்னா என்னை காரில் துரத்துது, வீட்டில் துரத்துது, அப்புறம் என் நாய் கூட ஒரு மாதிரி குலைக்குது சார். ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுங்கள் சார்.
டேய், இந்த காலத்தில் எப்படிடா நாய் பூனைலாம் சொல்லிட்டு? முதல்ல நீ எங்கே இருந்து வர, அது எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லு.
சரி, அங்கே ஒரு வயசான தாத்தா இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கேட்கும். சார், நான் பக்கத்து ஊர்லேருந்து வரேன். என் வீடு பார்த்தீங்கன்னா கிட்ட தான் இருக்குது. அப்புறமா என் பேர் பார்த்தீங்கன்னா Franklin. என்னோட பேய் துரத்திக்கிட்டே இருக்குது சார். அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுங்கள் சார். உங்களை பார்த்தா ஹெல்ப் பண்ணுவீங்க மாதிரி தெரியுது சார். ப்ளீஸ் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். தம்பி, அந்த பேய் பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமா? அதை நீ பார்த்துருக்கியா? எப்படி இருக்கும் அதோட உருவம்? சார், எனக்கு அதெல்லாம் தெரியல சார். ஆனால் என் வீட்டில் நாய் ஒரு மாதிரி குலைக்குது, வீட்டிலேருந்து ஒரு வயலன் வாசிக்கிற சவுண்ட்லாம் வருது, தண்ணி சொட்டுது, அப்படி ஆகுது சார். சரி தம்பி, நீ மலை மேலே இருக்கிற சாமியை பார்த்துட்டு வாயேன். ஓகே சார், ரொம்ப thanks. நான் போய் அந்த சாமியாரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போலீஸ் சார், உங்கள் ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks. நான் என் கார் எடுத்துகிட்டு போயிட்டு வரேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் காரில் ஏறுவோம். எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னே தெரில. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கார் எடுத்துகிட்டு போவோம். இந்த போகிற வழியில் எந்த பேயும் வந்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, என்னடா இங்கே ஏதோ போனா, இங்கே ஏதோ ஒரு பேய் கத்துது, நாய் கத்துது. என்னடா எடுத்தோன்னே இடிச்சிட்டோம். என்னமோ இங்கே அமானுஷ்யமாக நடந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ இங்கே நடக்குது.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இடிக்காமல் ஸ்லோவாக போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கோவா கிட்டே வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா இது தெரியுது. என்னடா திருப்பி நீ வந்து இடிக்கிற? ஃப்ரெண்ட்ஸ், அந்த காருக்குள்ளே இருக்கிறது யாருன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சு பூதம் உள்ள இருக்கோ? மலை அங்கே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ ஸ்பீடாக போவோம் மலைக்கு போய். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக போவோம். ஃபஸ்ட்டு என்னடா தலைகீழ போகிறீங்க எல்லாருமே? ஏய் என்னடா ஆச்சு காருக்கு? டேய் டேய் என்னடா ஆச்சு? டேய் என் காரை என்னடா பண்ணீங்க? டேய் யார்? சாரி சாரி சார், தெரியாம வந்து இடிச்சிட்டேன். டேய் என்னடா ஆச்சு இந்த காருக்கு? பேய் பிடிச்சிக்கிச்சு போல ஃப்ரெண்ட்ஸ் இந்த காருக்கு. ஐயோ please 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 please.
No, God, please, no! No! No!
Oh just miss friends.
No!
ஏற்கனவே நம்ம கார்லாம் துண்டங்கண்டமாக கிடக்குது, இதில் வேற இன்னொரு இடி அடித்தா புகஞ்சு வெடிஞ்சிருமே. ஐயோ போச்சு. அப்பா ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த முனிவர் இருக்காங்க. அது முனிவர் இல்லை, ஆனால் முனிவர் மாதிரியே இருப்பாங்க. முனிவர் மாதிரி இருக்க மாட்டாங்க, ஆனால் அது சாமி. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த சாமி கிட்ட போய் வரோம் கேட்கலாம், அந்த பேயை எப்படி போக வைக்கிறதுன்னு. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ், போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூட நம்ம கிட்ட எதுவும் பேய் இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது. எங்கே ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க அந்த சாமி. இங்கே எங்கேயும் காணுமே. சுவாமி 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 எங்கே இருக்கீங்க? சுவாமி சுவாமி. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் எங்கே? ஐயோ திருப்பி ஏதோ பேய் வாய்ஸ். ஐயா அப்பா அந்த பேய் வாய்ஸ் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கடா போச்சு சாமி? நம்ம தான் மலைக்கு மேலே வந்துட்டோமே. நம்ம காரை உடச்சி என்னென்னமோ பண்ணி வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தெரியுறாங்க. சுவாமி சுவாமி, என் காரில் இருக்க பேய் மட்டும் போக வச்சிரு சாமி. அப்பா பேய் போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன் என் காரில் இருக்கிற பேய். அப்பா புது காரம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா பேய்லாம் போய் ஜாலியாக நம்ம ஓட்ட போகிறோம். ஏ பேய்லாம் வரல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சாமார் ஹெல்ப் பண்ணிட்டாரு. நான் எதுக்கு காரை மட்டும் சொன்னேன்னா, ஏன்னா காரில் தான் எல்லா பேயும் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. காரில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்போ நம்ம வீட்லேயும் போயிடாது தானே, அதனால தான் நான் காரில் சொன்னேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலையிலேருந்து ஸ்பீடாக கீழே போவோம். நான் முதல் முதல்ல சாமியை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா twinkle twinkle little star how I wonder what you வாண்ட்டுன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஸ்பீடாக போகுது இப்போ நம்ம கார். நம்ம கார் இப்போ சூப்பராக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம வீடை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மறந்துட்டோம் எங்கே இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட் வரும். அந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், நம்ம வீடு எப்படி இருக்குது, நான் வீட்டுக்கு போய் சேர்ந்தேனா, அதெல்லாம் அடுத்த பார்ட்டில் வரும். அந்த பார்ட்டை பாரு, உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வழியே தெரில, நம்ம எப்படியோ போய்கிட்டே இருக்கோம். நம்ம வழி தெரியல, ஆனால் நம்ம எப்படியோ போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம இது தானே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏரோப்ளேன் இருக்கிற இடம். அப்படின்னா கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிடலாம். கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஷே போயிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுட்டு எங்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.